எதை செஞ்சாலும் அளவுக்கு மிஞ்சி செஞ்சிடாதீங்க. எதை நேசித்தாலும் அளவுக்கு மீறி நேசித்தாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபால சூரத்து தௌபால குல் நபியே அவங்களுக்கு கூறுங்களா, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் கட்டளை, சஹாபாக்களை பார்த்து, முஸ்லிம்களை பார்த்து, முஃமின்களை பார்த்து, இன்கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும், உங்களோட பெற்றார் பெற்றாரை நேசிக்கிறது தீன்ல மிக முக்கியமான ஒரு அம்சம், துண்டித்து வாழ முடியாது. குடும்பத்தை நேசிக்கிறது தீனுடைய மிக முக்கியமான அம்சம், குடும்பத்தை துண்டித்து வாழ முடியாது. ஆனா அந்த குடும்பத்தை நேசிக்கிறது, பெற்றாரை நேசிக்கிறது, உங்களோட மனைவி குடும்ப உறவு என்பது, அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் என்பது தீன்ல மிக முக்கியமானது. அவங்கள நேசிக்கணும், தீனுடைய மிக முக்கியமான பகுதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நான் என்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களை நேசிக்கிறேன், அவங்களோட வாப்பா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நேசிக்கிறேன், தவறில்லை. இது எல்லாத்தையும் சொல்லி அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா, உங்களோட குடும்பத்தினர், நீங்க சம்பாதித்த பணம், வ திஜாரத்துன் தக்ஷௌனஹா, நீங்க உங்களோட வியாபாரம், இது எல்லாத்தையும் அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலி, அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய பாதையில அர்ப்பணிக்கிறத விட உங்களுக்கு நேசமாகிட்டா ஃபத்தரப்பசூ, நீங்க எதிர்பாருங்க அல்லாஹ்வுடைய கட்டளை வரும் வரைக்கும். அல்லாஹ் பாவம் செய்யக்கூடியவர்களுக்கு வழிகாட்ட மாட்டான். அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இதை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய நேசத்தை உண்டாக்குறதுக்கு, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நேசத்தை உண்டாக்குறதுக்கு, ஆஹ்ராவுடைய நேசத்தை உண்டாக்குறதுக்கு ஒவ்வொரு நாளும் அதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம். ஞாபகப்படுத்திக் கொண்டிருப்போம். இரவுக்கு தூங்க போக்குள்ள ஞாபகப்படுத்துவோம், மௌத்து வரலாம், பிள்ளைகளுக்கு ஞாபகப்படுத்துங்க. அளவுக்கு மிஞ்ச நேசித்தா விட்டு போற கஷ்டமாகுதும், இழந்தா கஷ்டமாகிடும், சிரமமாகிடும். எம்பல்சரி ஒரு டைம்ல நாங்க விட்டுட்டு தான் போறோம். ஒன்று, அல்லாஹ் நாங்க நேசிக்கிறது எங்களை விட்டுட்டு போயிட்டுரும், அப்படியா இல்லையா? எங்களை விட்டுட்டு போயிட்டுரும், அல்லது நாங்க அதை விட்டுட்டு போகணும். அதான் உலகத்துடைய யதார்த்தம். அதுக்கு முன்னால, அதை எங்களை விட்டு போறதுக்கு முன்னால நாங்க அதை விட்டுடணும். எங்களோட உள்ளத்துல அது இருக்கக்கூடாது. அல்லது நாங்க அதை விட்டுட்டு போக முன்னால நாங்க என்ன செய்யணும்? அதை விட்டுடணும். அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் இந்த உலகத்துடைய மோகத்தை, துனியாவுடைய உலகத்துடைய மோகத்தை தீனுடைய ஷரியாவுடைய வரையறைக்கு மீறி நேசிக்க வேண்டிய அளவு இருக்குது. எங்கட பணத்தையும் எங்கட குடும்பத்தையும் நேசிக்கணும். அந்த அளவை மீறி நேசிக்கக்கூடிய அந்த நேசிக்கக்கூடிய நிலைமை அல்லாஹ் உருவாக்கக்கூடாது. அல்லாஹ், அல்லாஹுடைய ரசூல், அல்லாஹுடைய தீன், ஆஹ்ராவை அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைக்க வேண்டும்.